ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிஸ்டர் வந்து உங்கள் இட்லி நல்லா இருக்குது, எனக்கு அளவுகள் சொல்லுங்கள் சிஸ்டர்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் நான் இப்போ இட்லி அளவுக்கெல்லாம் சொல்ல போகிறேன். இப்போ படி எடுத்துக்கங்க. இந்தமாரி பித்தளை படியை உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ நீங்கள் எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு இப்போ வந்து நான் வந்து நல்ல இந்த குண்டரிசி இந்த படியால் இங்கே பாருங்கள், ரேஷன் அரிசி குண்டரிசி ஒரு படி போட்டிருக்கிறேன். அதே ரேஷன் அரிசி இங்கே பாருங்கள், நீட்டரிசியும் ஒரு படி போட்டிருக்கேன். பச்சரிசி வந்து இந்த படியால் அரைப்படி போடுங்க. பச்சரிசி அரைப்படி போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு இதே படியால் உளுந்து பாருங்கள், இதே வச்சுருக்க பாருங்கள் உளுந்து. இந்த படியால் இதே அரைப்படி உளுந்து. இந்த அரிசிக்கு அளவு இந்த அளவு வச்சிங்க கரெக்டாக. நான் எப்போதுமே சொல்லியிருக்கிறேன், இட்லிக்கு அவல் போடுங்க, சூப்பராக வரும் இட்லின்னு. இங்கே பாருங்கள், வெள்ளை அவல் எடுத்துருக்கிறேன். வெள்ளை அவல் ஒரு ஒரு கை ஒரு கை வச்சிங்க. அப்புறம் வெந்தயம், வெந்தயம் வந்து திட்டமாக போட்டுங்க. ஆ வெந்தயம் பாருங்கள், வெந்தயம் போட்டால் நல்லது தான், நல்லாயிருக்கும், இட்லி நல்லாயிருக்கும். இது ஃபுல்லாகவே நான் வாஷ் பண்ணிட்டு வந்து காமிக்கிறேன். அப்படியே உங்களுக்கு இந்த படி அளவு படி அளவு உங்களுக்கு தெரியலனா நீங்கள் இதேமாரி டம்ளர் எடுத்துங்க. இந்த டம்ளரில் நாலு டம்ளர் போட்டால் ஒரு படி. இந்த டம்ளரில் நாலு டம்ளர் நாலு டம்ளர் போட்டால் ஒரு படி வருங்க. நீங்கள் அதுமாரி டம்ளர் கணக்கு எடுத்துங்க. அதேமாரி இந்த அளவுலாம் கரெக்டாக தான் இருக்கணும். அரிசி அளவு மட்டும் நான் டம்ளரில் சொல்லியிருக்கேன். இதே டம்ளரில் வந்து நாலு நாலு படிக்கு வந்து நான் இதே டம்ளரில் வந்து நீங்கள் அந்த படியில் நான் அரை படி எடுத்துருக்கோம்ல, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு டம்ளர் எடுத்துங்க, உளுந்து கரெக்டாக வரும். இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேங்க. இங்கே பாருங்கள், ரேஷன் அரிசி தான் மூணுமே ரேஷன் அரிசி தான். குண்டு அரிசி, நீட்டு அரிசி, பச்சை அரிசி, ரேஷன் அரிசி. கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கழுவிட்டிங்கன்னா அங்கே பாருங்கள், நல்லா சுத்தமாக நல்லா க்ளீனாக வந்துடுது. இப்போ என்ன செய்யணும், இதில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா நிரப்பி வச்சு விட்ருங்க. அது அப்படியே ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறுனா நல்லா வந்து நமக்கு அரிசி நல்லா அரைக்க நல்லா வரும். ஊறட்டும். அதுக்கப்புறம் அவல் வந்து லாஸ்ட்டாக தான் நீங்கள் வந்து கழு வாஷ் பண்ணணும். எதுக்கு சொல்கிறேன்னா அரிசிக்கும் அவலுக்கும் வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இது சீக்கிரமாக ஊறிடும். உங்கள் பாருங்கள், சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே வாஷ் பண்ண பிறகு அதுக்கப்புறம் தான் அரிசியை வந்து அரிசியில் வந்து அவலை போடணும். வாஷ் பண்ணிட்டு அரிசியோடு போட்டு அவலை கழுவக்கூடாது. ஏன்னா ரொம்ப நைஸாக இருக்கிறதுக்கும் அப்படியே ரொம்ப கரைஞ்சி போன மாதிரி போயிடும். இப்படியே இவங்களை அப்படியே தனியாகவே இவங்க இருக்கட்டும் அப்படியே. அதுக்கப்புறம் உளுந்து உளுந்து கழுவிட்டு வந்துட்டு வெந்தயமும் இருக்குது. தண்ணி ஊற்றி வச்சுட்டிங்கன்னா நாலு மணி நேரம் கழித்து நான் அரைக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா வந்து இந்த அரிசி தான் நான் யூஸ் பண்ணுவேன், ரேஷன் அரிசி தான் யூஸ் பண்ணுவேன். நல்லாவும் இருக்கும், இட்லிக்கு நல்லா வருங்க. இப்படியே இருக்கட்டும். நான் நாலு மணி நேரம் கழிச்சு அரைக்கும் போது நான் காமிக்கிறேன். நல்லா ஊறிடுச்சு பாருங்க. உளுந்தும் வெந்தயமும். வெந்தயத்தை போட்டுக்கோம், வெந்தயத்தை ஃபஸ்ட்டு போட்டுக்கோம். அடுத்ததுங்க பாருங்க, வெந்தயம் அரைஞ்சிட்டு இருக்கும்போது உளுந்தையும் போட்டுடணும்.
உளுந்து திட்டமான உளுந்து போட்டு இங்கே பாருங்க, அரை அரைஞ்சிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்க. அழகாக இங்கே பாருங்க, இதேமாரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதேமாரி அரைக்கணும். நம்ம உளுந்தை போட்டுட்டு போய் உக்காந்துடக்கூடாது. கையை அப்பப்போ வந்து நம்ம பார்க்கணும், உளுந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். கை வச்சு அரைக்க அரைக்க தான் இதுமாரி நல்லா இங்கே பாருங்க பூத்து வருது பாருங்க, எம்மா அழகாக வருது பாருங்க உளுந்து. இதேமாரி வந்தாதான் இட்லி நல்லா வரும். அரைக்கும் போது நம்மளோட கையில வந்து உளுந்துல நம்ம வந்து இந்தமாரி கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போதான் உளுந்து நல்லா பூத்து வரும். பாருங்க, நல்லா அரைஞ்சிட்டுங்க பாருங்க. இதுக்கு தான் பதம். இங்க பாருங்க, அதோட இன்னொன்று காமிக்கிறேன். தண்ணியில போட்டா அங்க பாருங்க அப்படியே மிதங்கணும். இதுதான் பதம். உங்களுக்கு அரைக்க உங்களுக்கு அரைக்க தெரியலன்னு சொல்றீங்களே சிஸ்டர், உங்களுக்கு தான் சொல்றேன். இதுமாரி தண்ணியில போட்டா மிதங்கணும் அப்படி. அப்பதான் ஒரு பதத்துக்கு வந்திருக்குன்னு நாமளே நினை நினைச்சோம்னா அள்ளிடணும். உங்க பாருங்க, ஆ நான் அள்ளி வந்து எடுத்து வச்சுட்டு நான் காமிக்கிறேன். உளுந்து அள்ளிட்டோம். இப்போ பாருங்க, அரிசி போடும். நல்லா அரைஞ்சிட்டு அரிசி பதம் வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னா, நல்லா ரொம்பவும் கொர கொரப்பாக இல்லாத ரவா பதத்தில் இருக்கணும். இங்கே பாருங்க, அப்படி கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் இட்லிக்கு நல்லாயிருக்கும். நான் அள்ளிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, மாவு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். மாவு அரைச்சிட்டு வந்துட்டேன். அழகாக இங்கே பாருங்க, உளுந்து அரிசி எல்லாம் நல்லா இங்கே பாருங்க நல்லா புழுக்க வந்துச்சு. இந்த டைம் என்ன செய்யணும், நம்ம தேவையான உப்பு போட்டுக்கணும். உப்பு தேவையான உப்பு போட்டுக்கிட்டு நம்ம வந்து மாவு நல்லா அடியார விட்டு நல்லா கலக்கணும். இங்கே பாருங்க, இதுமாரி நம்ம கையை போட்டு நல்லா மா உப்புலாம் போட்டு நல்லா கலக்கி வச்சுக்கணும். அப்போ தான் மாவு வந்து நல்லா இட்லி நல்லா பு புஸ்ஸுன்னு ஒரு நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்க, ரேஷன் அரிசி மாதிரியே தெரியல பாருங்க, வெள்ளையாக இருக்கு பாருங்க. நம்ம நல்லா உப்பு போட்டு நல்லா க க நல்லா கழுவி விட்டுறணும். இதுமாரி நல்லா கலக்கி வச்சுட்டு ஒரு நாலு மணி நேரம் கழித்து நீங்கள் இட்லி ஊற்றினா சூப்பராக வரும். இங்கே பாருங்க, நான் மாவு அரைச்சி வச்சது நல்லா புளிப்பு வந்து இங்கே பாருங்க நல்லா உப்பி நல்லா வந்திருக்கு. நான் வச்சுக்கும் போது கொஞ்சமாக இருந்தது பாருங்க நல்லா வந்துருச்சு. இப்போ என்ன செய்யணும், நம்ம மாவை நல்லா கலக்கி விட்டுக்கணும். கலக்கி விட்டுக்கிட்டு நம்ம இட்லி தட்டில் ஊற்ற வேண்டியதான். இங்கே பாருங்க, நான் ஊற்றி வச்சுட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. இங்க பாருங்களா, நான் இட்லி ஊற்றி வைக்கிறேன்னா என் சேண்டலும் பிளாக்கியமும் அழகா உனக்கு பார்த்துட்டு இருக்கானு பாருங்க. நான் இட்லி வச்சாதான் உனக்கு போவானுங்களே. இங்க பாருங்க, சேண்டல் ஹாய் சொல்லு, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுடி செல்லம். நான் இட்லி ஊத்துற வரையும் கிச்சன்லேயே தான் இருப்பானுங்க. நான் இட்லி வச்சாதான் போவானுங்க. ஹாய் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், ஹாய் சொல்லுங்க.
இங்கே பாருங்க, இட்லி வச்சு மூடிட்டோம் மூடிட்டோம். அதை மூடின பிறகு நம்ம த வெந்த பிறகு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்களா, அவங்களுக்கு பசி தாங்கலை. நான் இட்லி எப்போ எடுப்பேன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க பாருங்க. நான் கையில் புடவே விட மாட்டானுங்க பாருங்களா. இங்கே பாருங்க, அவங்களுக்கு பசி தாங்கலை. சாப்பிட்ற செல்லம், சாப்பிட்றிய பட்டு, நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. பசி அவங்களுக்கு தாங்கலை அவங்களுக்கு. இங்கே பாருங்க, இட்லி ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, கீழே போட்டாலுமே உழுவாது. நம்ம எவ்வளவு பதத்துக்கு அரைக்கிறோமோ அவ்வளோதுக்கு அழகாக அங்கே பாருங்க அப்படியே வருது பாருங்க. நம்ம எடுக்க எடுக்க நம்ம அளவுகள்லாம் கரெக்டாக வச்சுக்கணும். இங்கே பாருங்க, ஸ்பூனே தேவையில்லை, என் கையாலே நான் எடுத்துருவேங்க. பாருங்க, இங்கே பாருங்க, பாருங்க, ஒரு கீழே போட்டால் கூட உழுவாது, நம்ம கையாலே எடுத்துடலாம். அவ்வளோ அழகாக இங்கே பாருங்க, சாஃப்டாக இருக்குது. இதே போலயே நான் போட்டிருக்கிற அளவு மாதிரியே போடுங்க, நல்லாயிருக்கும். இதுக்கு நான் சாம்பார் வச்சுருக்கேன். நல்லா மாங்காய் முருங்காலாம் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன், நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து எறா பொடி, எறா பொடி நாளைக்கு நான் வீடியோ விடுவோம் பாருங்கள். நான் இப்போ சாப்பிட்டு பார்க்குறேன். இங்கே பாருங்கள், அழகாக இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக பொசு பொசுன்னு வந்துருக்கு பாருங்கள் இட்லி. நான் போட்ட அளவு அவல் போட்டு அரைச்சா நல்லா வரும். இதே மாதிரியே அரைங்க, சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரியே நீங்கள் சிஸ்டர், நான் நான் சொன்ன அளவு மாதிரியே நீங்கள் அரைங்க. உங்களுக்காக தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.